அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற பதிவு, தீபாவளி அன்று லக்ஷ்மி குபேர பூஜை செய்த நாணயங்களை எங்கே வைக்கணும் அப்படின்னு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. நான் உங்களுக்கு ரிப்ளைவும் பண்ணியிருக்கேன். இது மட்டும் இல்லாமல் நான் சொல்ல போகிற இந்த இடத்துல நீங்கள் வச்சு பாருங்கள், அல்ல அல்ல குறையாத செல்வம் என்பது கண்டிப்பாக 100% நிச்சயம். எல்லாரும் ஆச்சரியப்படுற அளவுக்கு வாழ்க்கை தரமும் உயரும். பெரும்பாலும் நம்ம லக்ஷ்மி குபேர பூஜை செய்கிறது எதுக்காகன்னா, மோஸ்ட்லி எல்லாருமே சொல்லுவோம் வீட்டில் வந்து செல்வ செழிப்பு இருக்கணும்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்க படிப்பு, இல்லை திருமண தடை, தொழில் உயர்வு, இன்னும் வேறு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலுமே அந்த வேண்டுதலை வேண்டியும் நம்ம லக்ஷ்மி குபேர பூஜை செய்யலாம். கண்டிப்பாக 100% பலன் வந்து நமக்கு கிடைக்கும். சில பேர் அக்டோபர் 18 தன திரையோதசி அன்றைய தினம் லக்ஷ்மி குபேர பூஜை செய்வாங்க. மாலை வேளையில் சனிக்கிழமை வருது. மட்டுமல்லாமல் அன்றைய தினம் ஐப்பசி 1. ஸோ எந்த ஒரு தமிழ் மாதம் முதல் நாளும் ஆகட்டும், ஆங்கில மாதம் முதல் நாள் ஆகட்டும், நம்ம ஒரு விஷயத்தை வீட்டில் செய்யும்போது அது கூடுதல் பலன் வந்து நம்மளுக்கு கொடுக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் அன்றைய தினம் செய்கிறவங்க கண்டிப்பாக செய்யலாம். தீபாவளிக்கு தான் செய்யணுமா அப்படின்னா தீபாவளிக்கு செய்கிறதும் சிறப்பு. இல்லை இந்த நாள் எனக்கு வந்து இப்போ ஒரு சில பேருக்கு பெண்களுக்கு மாதவிடாய் அது மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் தனத்திரையோதசி அன்னைக்கு கண்டிப்பாக செய்யலாம். தீபாவளி அன்று செஞ்சால் என்ன பலனோ அதே பலன்தான் தன திரையோதசி அன்னைக்கு செய்கிறதுனாலையும் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அன்றைய தினம் தன்வந்திரி பகவான் வந்து அவதரித்த நாள், அதாவது அவருடைய ஜெயந்தின்னு சொல்லுவாங்க. ஸோ அன்றைய தினம் செய்கிறது நோய் நொடி இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டோம் நம்ம வந்து செய்யலாம். கூடவே தன்வந்திரி பகவானையும் வேண்டிக்கலாம். இப்போ வந்து நம்ம ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, குபேர எந்திரம் வந்து வரைந்து அதுக்கு மேலே காயின் வைப்போம் பார்த்தீங்களா, 9 காயின் வைப்போம். ஒரு சில பேர் அந்த 9 காயின் வச்சுட்டு 108 காயின் தனியாக வச்சுருப்பாங்க. அந்த 108 காயினாலேயோ அல்லது பூக்கள் கொண்டோ அல்லது குங்குமம் கொண்டோ, இல்லை வீட்டில் வந்து வேறு ஏதாவது குபேர காயின்ஸ் வச்சுருப்பாங்க, கோல்டன் கலரில் இருப்போம், இல்லை தாமரை பூ மாதிரிலாம் வச்சுருப்பாங்க கோல்டன் சில்வரில். ஸோ அதில் பூஜை பண்ணுவாங்க. எப்படி பண்ணாலுமே கண்டிப்பாக நாணயம் என்பது அங்கே இடம்பெற வேணுங்க. ஸோ நீங்கள் அதை மாதிரி வந்து குங்குமத்தாலேயோ பூக்களாலேயோ இல்லை இந்த கோல்டன் பிளேட் போட்ட அந்த லோட்டஸ் கொண்டு அது மாதிரிலாம் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக அந்த குபேர எந்திரம் வரைந்து 9 நாணயங்கள் வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த 9 நாணயங்களை நம்ம அப்படியே எடுத்து இந்த 3 இடத்துல வைக்க போகிறோம். ஸோ அந்த மாதிரி வைக்கிறதுனால கண்டிப்பாக நம்ம வீட்டின் செல்வ நிலை என்பது உயரும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்குமே பணம் என்பது ரொம்ப அவசியம் இல்லைங்களா? பணம் இல்லாத நம்ம நிறைய பிரச்சனைகளை வந்து ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் கடன் தீரணும்னு வேண்டிக்கிட்டும் இந்த பூஜை செய்யலாம். செல்வ செழிப்பு உண்டாகணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டும் பண்ணலாம். குழந்தைகள் நல்லா இருக்கணும், நோய் நொடியின்றி இருக்கணும், குடும்பம் மேலும் மேலும் உயரணும் அப்படி வேண்டிக்கிட்டும் இருக்கலாம். ஸோ வந்து இந்த காயின்ஸை என்ன பண்ணலான்னு இப்போ சொல்கிறேன். இப்போ வந்து 108 காயின் வச்சு பூஜை பண்ணுறீங்க ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேராய நமக அப்படி சொல்லிட்டு பண்ணாலே போதும். அது மட்டும் இல்லாமல் நேற்று நான் போட்ட வீடியோவில் 2 மந்திரங்கள் சொல்லியிருக்கேன். ஸோ நான் லாஸ்ட்டில் எண்ட் ஸ்க்ரீனில் வைக்கிற அந்த வீடியோவும் பாருங்கள். 10 விஷயம் அதில் சொல்லியிருக்கேன். எல்லாமே ரொம்ப பயனுள்ளது. நான் எங்கள் வீட்டில் பயன்படுத்துகிற விஷயந்தான். ஸோ இந்த காயின்ஸை வந்து என்ன பண்ணலான்னா, இந்த 108 காயினை தட்டோடு அப்படியே நம்ம தட்டில் தான் போடுவோம், எடுத்துகிட்டு போயிட்டு பீரோவில் வச்சிடலாம். இது வந்து பூஜை முடிஞ்ச உடனே அன்றைய தினம் அப்படியே பூஜை அறையில் வச்சுருந்து மறுநாள் காலையில் எடுத்துகிட்டு போய் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு 1 hour கழித்து பூஜை முடிஞ்ச உடனே அந்த காயின் வந்து அப்படியே எடுத்துகிட்டு போய் நம்ம வந்து தட்டோடு வைக்கலாம். தட்டோடு பீரோவில் அந்த லாக்கர் உள்ளே வைக்க முடியாதுன்னா ஒரு மஞ்சள் பையில் அப்படியே அந்த காயின்ஸை வந்து உள்ளே வச்சு மூட்டை மாதிரி கட்டிக்கிட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போய் உள்ளே வச்சிடலாம். அதுலேயே ஒரு ரெண்டு ரெண்டு காயின் எடுத்து நான் சொல்கிற இந்த இடத்துலையும் வச்சுருங்க. அது எந்த இடம்னா சமையலறை. சமையலறையில் குறிப்பாக 3 இடத்துல வைங்க. ஒரு ஒரு காயின் இருந்து எடுத்து போட்டால் கூட போதும். ஒன்று அரிசி பானை, இரண்டாவது துவரம்பருப்பு, மூன்றாவது சர்க்கரை. இந்த 3 பொருள். அப்படி சர்க்கரை நாங்கள் யூஸ் பண்ணல, நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணுறோம், இல்லை பனங்கற்கண்டு யூஸ் பண்ணுறோன்னா அந்த டப்பாலையும் போட்டு வைங்க. எது நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ போட்டு வச்சுருங்க. அது அப்படியே இருக்கட்டும், அதனால எந்த ஒரு இதுவும் இல்லை. அந்த காயினை வந்து என்ன பண்ணலான்னு கேட்பீங்க. ஒரு சில பேர் அதுவும் கேட்குறீங்க. அந்த காயினை திரும்ப நம்ம பூஜை பண்ணும்போது நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனாலும் அது அப்படியே அங்கேயே இருக்கலாம். ஏதாவது பொருட்கள் வாங்கும் போது நம்ம வீட்டுக்கு தேவையான, அதாவது வீட்டுக்குன்னா நார்மலாக மளிகை பொருள் அப்படிலாம் இல்லாமல் தங்கம் வெள்ளி இந்த மாதிரி வாங்கும்போது அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அது வந்து கூடுதல் பலனை வந்து நம்மளுக்கு கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நவ தானியம் பரப்பி அதுக்கு மேலே ஒரு அகல் வச்சு குபேர பூஜை செய்யும்போது இன்னும் சிறப்பு. ஏன்னா தன தானியத்துக்கு அதிபதி அப்படின்னு சொல்லி தான் அந்த குபேர பகவானை போற்றி நம்ம வந்து பாடலே பாடுவோம் இல்லைங்களா. ஸோ அதனால் அந்த தானியம் கண்டிப்பாக வைங்க. அது வந்து நார்மலாக எல்லா கடையிலுமே கிடைக்கும், மளிகை கடையிலையும் கிடைக்கும், நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். நவதானியம் கேட்டாலே ஒரு 10 ரூபாய் கேட்டால் கூட கொடுப்பாங்க. கண்டிப்பாக நவதானியம் விளக்கை ஏற்றுங்க. நவதானியத்தை என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மூட்டை மாதிரி கட்டியும் வைக்கலாம். நவதானியத்தை இல்லை விளக்கு ஏற்றாமல் மூட்டை மாதிரியும் கட்டியும் வைக்கலாம். அப்படின்னா பரப்பி அது மேலே விளக்கு வைக்கலாம். அந்த நவதானியத்தை அப்படியே திரும்பவும் எடுத்து மூட்டை கட்டி நம்ம நிலைவாசல் வெளியே ஒரு 48 நாள் கட்டி இருந்துட்டு அதை எடுத்து பறவைகளுக்கு வந்து நம்ம போட்டுடலாம். இல்லை செடி பறவைகள்லாம் எங்கே வருது அப்படின்னா நீங்கள் எங்கன்னா செடியில் அது மாதிரி போட்டிங்கன்னா அந்த புத்தில் வந்து இந்த எறும்புங்கள்லாம் இருக்காங்க போட்டிங்கன்னா சாப்பிட்ரும். ஸோ அந்த மாதிரியும் பண்ணலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 9 நாணயம் வச்சு நாங்கள் பூஜை பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த 9 நாணயத்தை நீங்கள் எடுத்து 3 இடத்துல வச்சுருங்க. 5 நாணயத்தை பீரோவில் வைங்க. 3 நாணயங்களை நான் சொன்ன மாதிரி அரிசி பருப்பு சர்க்கரை டப்பாவில் போட்டுருங்க. அடுத்த ஒரு நாணயம் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஹஸ்பண்ட் வந்து தொழில் செய்கிறாங்கன்னா அந்த தொழில் செய்கிற அந்த கல்லாப்பெட்டியில் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து உங்களுடைய பர்ஸோ ஹேண்ட்பேக்கோ பத்திரமா வச்சுருக்கணும். அது வந்து திரும்ப வந்து மாற்றாத அளவுக்கு ஏதாவது அதுக்கு ஒரு இது கொடுத்து மாறாத அளவுக்கு வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லது. அந்த இடத்துல செல்வம் வந்து நிலையாக இருக்கும், பண வரவு இருந்துக்கிட்டே இருக்கும். எப்படியாவது அங்கே பணம் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். 3 இடம், ஒன்று பீரோ, அடுத்து சமையலறை, அடுத்ததாக கல்லாப்பெட்டி இருந்தால் கல்லாப்பெட்டி, அப்படி இல்லைன்னா நம்மளுடைய ஹேண்ட்பேக்கோ இல்லை பர்ஸோ பத்திரமா வச்சுருக்கணும். அந்த காயினை யாருக்கும் கொடுக்கக்கூடாது, இது ஒரு முக்கியமான விஷயம். ஆனால் தங்கம் வாங்குகிறோம், வெள்ளி வாங்குறோம், கொடுத்து வாங்குறோன்னா அந்த இடத்துல தங்கமும் வெள்ளியும் மேலும் மேலும் சேரும்னு சொல்லுவாங்க. இது மட்டும் இல்லாமல் 108 காயின் வச்சுருக்கீங்கன்னா அதேமாதிரி அதுலேருந்து கொஞ்சம் காயின் எடுத்து நம்மளுடைய சமையல் அறையிலையும், அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் 2 பேரும் பர்ஸ் வச்சுருக்கீங்கன்னா இப்போ 108 காயின்னா நிறைய இருக்கும். ஸோ நீங்கள் வந்து பர்ஸில் பத்திரமா வச்சுக்கலாம். கண்டிப்பாக அந்த இடத்துல பண வரவு அதிகரிச்சுட்டே இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம தீபம் ஏற்றும் போது தீபம் வந்து நெய் அல்லது நல்லெண்ணெய் வச்சு ஏற்றுங்க. குறிப்பாக திரி வந்து தாமரை தண்டு திரி அல்ல பச்சை வண்ண திரி போடுறது ரொம்ப நல்லது. பச்சை திரி கிடைக்கலனா கூட பச்சை குங்குமத்தில் கொஞ்சம் பன்னீர் விட்டு வெள்ளை திரியை வந்து பார்த்திங்கன்னா பஞ்சு திரியை நினச்சி நிழல்லே நீங்கள் காய வச்சாலே காஞ்சிரும், ரெடி பண்ணிக்கோங்க. பச்சை குங்குமம் வந்து ஒரு பாக்ஸ் வாங்கி அதுவும் பூஜை அறையில் வச்சு குபேரர் நெற்றியில் அன்றைய தினம் பச்சை குங்குமம் வைங்க, ரொம்ப நல்லது. இது எல்லாமே கடையில் வந்து நார்மலாகவே எல்லா கடையிலையுமே கிடைக்குது, அந்த நாட்டு மருந்து கடையிலே கிடைக்குது இப்போ பச்சை குங்குமம்லாம். ஸோ இது ஒன்று. அடுத்ததாக பார்த்திங்கன்னா சப்போஸ் பெண்கள் மாதவிடாய் நேரம் வந்துடுச்சு, அன்றைய தினம் மாதவிடாய் ஆகிட்டோம் செய்ய முடியலன்னு கவலைப்பட வேணாம். மறுவாரம் வெள்ளிக்கிழமை நீங்கள் தாராளமாக செய்யலாம். எப்படி வந்து நம்ம வரலட்சுமி நோன்பு இந்த வாரம் தவறுச்சுன்னா அடுத்த வாரம் செய்கிறோமோ அதே மாதிரி செய்யலாம், அதே பலன் வந்து நமக்கு கிடைக்கும். சுவாமி படம் வந்து வடக்க பார்த்த மாதிரி வச்சுக்கோங்க, ஏன்னா வடக்கு தான் குபேரர் திசை இல்லைங்களா. ஸோ வடக்க பார்த்த மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு சில பேர் வீடு வந்து வடக்கு பார்த்த மாதிரி இருக்கும். இப்போ என்னோடய வீடே வடக்கு பார்த்த மாதிரி இருக்கும். ஆனால் தெருவாசலுக்கு நேராக வைக்காதீங்க, அதாவது நிலைவாசல் நேராக பார்த்த மாதிரி வைக்காதீங்க. கொஞ்சம் உள்பக்கம் அடங்கின மாதிரியோ இல்லை மறைவாக வச்சும் நீங்கள் பூஜை பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அன்றைய தினம் வந்து நம்ம பிரசாதம் செய்வோம். பிரசாதம் வந்து மற்றவங்களுக்கு கொடுக்கலாமா? சில பேர் வந்து சுண்டல், பாயாசம், சக்கரை பொங்கல் இதெல்லாம் வந்து எல்லாமே செய்யலாம். குறிப்பாக வந்து நான் நேற்றே சொல்லியிருக்கேன், அவல் பாயாசம், அவலில் நாட்டு சர்க்கரையோ பனங்கற்கண்டோ அது மாதிரி இல்லை எதுவுமே இல்லை, வெறும் சர்க்கரை போட்டும் கூட வைக்கலாம், அவல் கூட வைக்கலாம். மாதுளை பழம், அப்புறம் வெத்தலைப்பாக்கு, வாழைப்பழம், உங்களால் என்னென்ன பழங்கள் வாங்கி வைக்க முடியுமோ எல்லாம் வைக்கலாம். நெல்லிக்காய் குறிப்பாக வைக்கணும், ஏன்னா நெல்லிக்காய் வந்து இழந்த செல்வத்தை மீட்டு கொடுக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் நெல்லிக்காய் அன்றைய தினம் வைக்கிறது ஒரு கூடுதல் சிறப்பு நமக்கு. பிரசாதம் வந்து பூஜை அறையில் வச்ச பிரசாதத்தை யாருக்கும் கொடுக்கக்கூடாது. மற்றபடி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செஞ்சு வச்சுருப்பீங்களா அதை வந்து நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்கலாம், தவறு கிடையாது. பூ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாசனை மிகுந்த பூவெலாம் வைங்க. குறிப்பாக அன்றைய தினம் தாமரை கிடச்சா ரொம்ப சிறப்பு. எப்படியாவது தாமரை வந்து கூடுமானவரை கிடச்சிதுன்னா வாங்கி வச்சுருங்க. அது தாமரை கிடைக்கலன்னா மருதாணி பூ வைக்கிறதும் அதீத பலனை வந்து நமக்கு கொடுக்கும். இது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் வந்து இப்போது இறப்பு அந்த மாதிரிலாம் இருப்பாங்க இல்லைங்களா? ஸோ அதுவும் கேட்டிருக்காங்க என்ன. அந்த மாதிரி இருக்கிறவங்க இப்போ 30 நாள் ஆகாமல் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்லேயே அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துருச்சுன்னா 3 மாதம்னு சொல்லுவாங்க. ஒரு சில வீட்டில் 30. இது வந்து உங்கள் வீட்டு பெரியவங்களை கேளுங்க. உங்களுடைய பழக்கம், ஒவ்வொருத்தர் பழக்கம் ஒவ்வொரு மாதிரி, அந்த அடைப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து செய்கிறது நல்லது. அன்றைய தினம் நம்ம உடுத்த வேண்டிய உடையோட நிறம் கண்டிப்பாக பச்சை வண்ணம். கூடுமானவரை 90% இந்த பச்சை வண்ண நிற புடவை வந்து உடுத்துங்க. ஏன்னா லக்ஷ்மி குபேரர் கோயிலே பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பச்சையாக தான் இருப்பாங்க. பச்சையில் தான் அந்த வால்ஸ்லேருந்து எல்லாமே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அங்கே வேலை செய்கிறவங்களும் சரி, இல்லை கோயிலுக்கு வரவங்களும் பார்த்திங்கன்னா எல்லாருமே அந்த க்ரீன் தான். நானே எப்போ போனாலும் க்ரீன் தான் கட்டுவேன். ஏன்னா பச்சை என்பது செல்வ செழிப்பை குறிக்கும், செழிப்பான வாழ்வு. ஸோ அதனால் கூடுமானவரை பச்சை கட்டுங்க. பச்சை இல்லைன்னா கோல்டன் கலர் கட்டலாம். ஏன்னா கோல்டு என்பது அந்த தங்க நிறம் இல்லையா? ஸோ அது கட்டலாம். இல்லைன்னா light cream, ice cream colour சொல்லுவாங்க, அந்த மாதிரி நீங்கள் கட்டுறதும் ரொம்ப நல்லது. ஸோ இதுவும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்ததாக நான் வந்து நேற்றே சொன்னேன், சுருக்கு பை வைங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சுருக்கு பையில் ரூபாய் நோட்டு மட்டும் தான் வைக்கணுமா, சில்லறையும் வைக்கலாம்னா தாராளமாக வைக்கலாம். சில்லறையும் வச்சா நல்லா பண பை மாதிரியே இருக்கும். ஸோ அதுவும் நம்ம வச்சு பூஜை பண்ணி அதுவும் நம்ம லாக்கரில் வைக்கலாம், ரொம்ப நல்லது. இதில் எதெல்லாம் உங்களால் செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்யுங்க. கண்டிப்பாக 100% இந்த வருடம் முழுமையான நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றமும் வாழ்க்கையில் மேலும் மேலும் ஏற்றமும் கிடைக்கும். பூஜைக்கு தேங்காய் உடைக்கணுமானா கண்டிப்பாக தேங்காய் உடைக்கிறது நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் பலனுள்ளதாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். Thank you, take care, bye. வாழ்க வளமுடன் நலமுடன்.